ஒரு பையில உனக்கானா?
வண்டிகள்.
ஏ எங்க இருக்கிய? போக மாட்டேங்க.
நம்பர் 17 இரண்டாவது சுற்றியா
அப்போ ஒன்று பண்ணு.
கடம்பக்காடு செங்காந்தல் செங்கமங்கலம் கேசவன் ஒன்றமார் துண்டுமாலை அன்பளிப்பு திரு PR Sudhakar அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிற சேமங்கோட்டை. நம்பர் 3 மீண்டும் பொய்யாதநல்லூர் NPM Mayan Aslam Vathalaikadu Napoleon brothers Saleem ஓட்டுறமார். 6 Bramanavayal Devakannan, Bramanavayal Muthukannan Achari, மஞ்சள் KMS Mohammed அவர்கள், மருங்கூர் EMS A Mohammed Sri Muthumariamman துணை வடக்கூர் அம்மன் தெய்வ அருண் பிரதர்ஸ் ரஞ்சித் ஓட்டுறமார். 7 முதல் தங்கராசு தேவர் பொய்யாதநல்லூர் காவல்துறை ராஜா கீழக்காவனூர். கீழக்காவனூர். மாட விடுங்க, மாட விடுங்க.
மாறு.
ரெண்டு காலம் நல்லா சந்து நல்லா தெரியும், சந்து நல்லா தெரியும். அங்கிட்டு அங்கிட்டு வந்து தேய்டா பஸ் வேமா தேய்ச்சி மாட்டுக்கிட்ட.
இது நல்ல மாடுப்பா போகிறது.
AMUTHAM studio லீலைகள்.
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா.
இரண்டாவதாக அல்லறை ASMS நண்பர்கள் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் PMS சின்ன மரக்கேவர் NPM iron அஸ்லாம். போட்டு நான்காவதாக SP பட்டணம் முகமது அவர்களுடைய மாள். பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி வாங்க வாங்க, காவல்துறைக்கு இடையூறு கொடுக்காம முன்னாடி வாங்க. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக SP பட்டணம் ஐயா முகமது அவர்களுடைய மாள், மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் PMS சின்ன மரக்கேரியர் NPM iron அஸ்லாம், நான்காவதாக அல்லறை ASMS நண்பர்கள் சீனமங்கலம் அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார். தற்பொழுது ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் SPK real Altaf. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக ஓரியூர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை செல்வா, ஏழாவதாக கப்பலூர் முத்து சேர்வை, தற்பொழுது எட்டாவதாக பேராவூரணி TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாள்.
போனோம் கொஞ்சம் தள்ளி வரோம். உங்கள் கொடி எங்க?
மொத்தம் 15 வண்டிகள்.
கொடி எங்க?
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அவங்க பொறுமையா சொல்றாங்க. அப்புறம் சாவியில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் கமிட்டியில சொல்லக்கூடாது. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாள், இரண்டாவதாக SP பட்டணம் முகமது அவர்களுடைய மாள், மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் PMS சின்ன மரக்கேயர் NPM iron அஸ்லாம்.
ரைட்டில் போங்க.
பஸ் கிடக்கு கவனம் கௌதமே, பஸ் கிடக்கு கவனம் கவனம் கவனம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ரெண்டு சுற்று பந்தயம். முதலாவதாக கூடலூர் முனி ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி சிலுவை முத்து, பட்டாங்காடு இளம் சாரதி சிலம்பரசன்.
பட்டாங்காடி இளம் சார் இது.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் இளையராஜா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பேராவூரணி TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு.
அப்படியே விடுவீங்களா? அப்படியே லேசாக விடுறியாடா? என்ன விட?
இன்னொரு சுற்று பந்தயம், கார் லேசா போங்க நம்ம காரு. இன்னொரு சுற்று பந்தய மாடு கவனே கேசவனே, மாடு பின்னிக்கிருச்சு கவனம், மாடு பிரிக்கையில இறங்காதப்பா. பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, இறங்கி பஸ் கிடக்கு, மாட்டை உள்ள சேருங்க.
ரெடி ஆகிக்கங்க. கொஞ்சம் ஏற பார்த்து ஏற்றணும். சரி, சைடில் ஏற்றாதீங்க. ஓட்ட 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 ஓட்ட. அப்படியே முன்னாடி போங்க. ரைட்டில் போ, முன்னாடி போங்க.
மூன்றாவதாக ஓரியூர், நான்காவதாக பேராவூரணி, ஐந்தாவதாக பொய்யாதநல்லூர், ஆறாவதாக கப்பலூர் முத்து சேர்வை அவர்களுடைய மார், ஏழாவதாக கல்லறை, எட்டாவதாக மருந்தூர், ஒன்பதாவதாக வெள்ளையபுரம். மொத்தம் 15 வண்டிகள். சிலுவ முத்துமா, மாவிலங்காவையில் இளையராஜாவா, மாவடுகுறிச்சி கவுதமா. எங்க பார்த்த முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக எஸ்.பி. பட்டணம் முகமது அவர்களுடைய மார், மூன்றாவதாக பேராவூரணி TN 49 சீந்தி டைகர் நினைவாக சீந்தி ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மார்.
இப்படி போங்க, போங்க.
கேரளா எட்டியாசு ஒதுக்குங்க. அங்கிருந்து இவ்வளவு பெரிய வண்டி வர்றோம். நாங்க சுந்தராட்டா வச்சுதான் இவ்வளவு பேர் ஓட்டிக்கிட்டு வர்றோம்.
இல்லாண்டி ஒன்றா போகுது.
அப்பதான் பார்த்து ஒதுங்குறோம் இல்லையா?
இல்லாண்டி ஒன்றா போகுது. ஆ
டிராபிக்ல போய் மாட்டிக்கிட்டு வண்டிக்கு போடு மேல போறாங்க. போடு போடுங்க முன்னாடி மறிச்சு வந்துட்டீங்க. பசி கிடக்க முன்னாடி போறவங்க ஓர வேண்டி நிப்பாட சொல்லுங்கப்பா. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக SP பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு, மூன்றாவதாக பேராவூரணி TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas அவர்களுடைய மாடு.
நீ ஓடி
அண்ணே இன்னொரு சுற்று பந்தயம் எல்லாரும் நின்னுக்கிறாங்கண்ணே, யாரும் போறாங்க.
ஓடி ஓடி
ரெண்டு செட்டு பந்தயம். தற்போது நான்காவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் PMS சின்ன மரக்கேயர் NPM அயனாசலாம். ஐந்தாவதாக கப்பலூர் முத்து சேர்வை. ஆறாவதாக கப்பலூர், ஏழாவதாக மடங்கூர் ஏ முகமது அவர்களுடைய மாடு. 5 மாட்டுக்கு பின்னாடி அந்த எக்ஸல்ல வர்ற அண்ணன் என்ன வேணும் பிள்ளைய வச்சுக்கிட்டு நிப்பாட்டுங்க வண்டிய போட்டு லேசா. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக SP பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு கார்லேசப்பமும், மூன்றாவதாக பேராவூரணி TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas, நான்காவதாக பொய்யாத நல்லூர் NPM iron Aslam PMS சின்ன மரக்கையர், ஐந்தாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா, ஆறாவதாக கப்பலூர் முத்து சேர்வை, ஏழாவதாக பொய்யாத நல்லூர் NPM iron Aslam Athalaikadu Napoleon பிரதர்.
அப்படியே விட்றியா? பின்னாடி உள்ள மாடு எடுத்து வருவோம்.
மொத்தம் 15 வண்டி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
போ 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 போ.
பெட்ரோல் பம்புக்கு முன்னாடி இருக்கு. முதலாவதாக கூடலூர் மூன்றாவதாக ஓரியூர், ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர், ஆறாவதாக கப்பலூர், ஏழாவதாக வெள்ளையபுரம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்குன்னு எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ரெண்டு சுற்று பந்தயம். முதலாவதாக கூடலூர் முனி ஐயா,
அந்த மாடு போயிடும். அந்த மாடு போயிடும். போயிடுவா.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டாணம் முகமது அவர்களுடைய மாடு. கொடி இழக்க போற சாரதியை எட்டு கட்டி வாங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா.
கொடியில் நிப்பாட்ட வேணாம், நிப்பாட்ட வேணாம், இப்படி சுற்றிடுங்க.
கூடலூரா ஏரியூரா? கோட்டை மகாலிங்க மூர்த்தியா கூடலூர் முனி ஐயாவா? எந்த வகையில் அரணிங்கமா சிலுவமுத்தா? ஐயா ஓட்டலு போடு. எப்பா சாரதிகள் நல்லா கரைச்சு ஓட்டிக்கிறீங்க. மாடு கவனம், சக்கரம் கவனம், யாரும் இறங்கி அடைச்சிக்க கூடாது, எந்த பஞ்சாயத்து சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். ECR road நல்லா ஓட்டிக்கிறோன்னு மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம். இன்னொரு சுற்று கொண்டு வர பண்ண எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. கடலுக்கு போறவங்க அப்புறம் போகலாம், பந்தயம் பார்த்துட்டு. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. அங்கே லெப்ட்ல இந்த காம்ப்ளெக்ஸ் திருப்பிக்கோங்கள. அப்படியே லெப்ட் வேத்தி நிப்பாட்டிக்கங்க நல்லா. மாடு எல்லாம் போடு. மொத்த கொடியில வரிசை கட்டிக்கங்க. கொடிக்கு 1001, கொடிக்கு 1001. பச்சை கொடியில வரிசை கட்டி போங்க.
கொடியில் திருப்பிடுறீங்களா? சுற்றிடுவா, திருப்பிடுங்க. இப்படி வந்துருச்சான்னு. ஆ சுற்றிடுங்க, சுற்றிடுங்க. ரஹீமே நான் சுற்றிடுறேன், சுற்றிடுறேன் சுற்றிடுறேன், நிப்பாட்ட வேணாம், சுற்றிடுறேன் சுற்றிடுறேன் சுற்றிடுறேன், டக்குன்னு சுற்றிடுங்க சுற்றிடுங்க.
குடிச்சிட்டு கடவா கோட்டை
முத மாடை விடுங்க, முத மாடை விடுங்க, முத மாடை விடுங்க, முத மாடை விடுங்க.
அதை சொல்லாதீங்க. பாண்டிய நாடு பசும்பொன் பாய்க்குன்னு சொல்லிருங்க. மாட்டையில ஓரமா பிடிச்சிக்கங்க. எயிட்டாப்புல மாடு ஒரு கொஞ்சம் ஓட்டிக்கணும். சார் நல்லா லெப்ட் ஒதுக்கிக்கோங்க.
அப்படியே சொல்லாதீங்க,
மாடு போட்டோம்.
ஸ்லோவாகிங்க ஸ்லோவாகிங்க.
முதல் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூர் முனி ஐயா. மாட்டை ஓரமா இறங்கி புடிங்க. சாரதிகள் மாட்டை இறங்கி புடிங்க. எயிட்டாப்புல மாடு இருக்கு. பையன் போ, பைய பைய பைய. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, நின்னுக்கிறேங்க. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா. எப்பா செல்ல உள்ள வைக்க யாரா புடிச்சிருவாங்க.
அப்படியே அடுத்தது அடுத்த பேக்கில் வர எடுத்து போயிடுங்க. அதுக்கு அடுத்த பேக்கில் வரும்.
பைய போடு.
ஆ
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய பொய்யாத நல்லூர் சிஎம்ஆர் சின்ன மரக்கேடு மயன் அஸ்லாம். மூன்றாவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மார்.
ஓட்டு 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 ஓட்டு.
நான்காவதாக ஓரியூர் செல்வா அவர்களுடைய மார். முதல் கொடியெடுத்து முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மார்.
மொத மாடு போங்க அப்படியே.
முதலாவதாக அவர்களுடைய மார். நான்காவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி ஓரியூர் செல்வா. ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஆறாவதாக பெரியார் அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha RSK Dhanur. முதமாடு கூடலூர் முனி ஐயா. யாரு கிடக்கு கவனம். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் PMS சின்ன மரக்கே NPM மயன் அஸ்லா. மூன்றாவதாக SP பட்டணம் முகமது அவர்களுடைய மார். நான்காவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. பைக்கர் பாட்டுறாங்க முழுக்காத்தான் இங்க நிக்கிறாங்க.
மொத மாடு போறீங்களா? ஆ மொத மாடு.
கூடலூர் முனி ஐயா. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் NPM மயன் அஸ்லாம் PMS சின்ன மரக்கைய. மூன்றாவதாக SP பட்டணம் முகமது அவர்களுடைய மார். நான்காவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. மொத்த 15 வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மார். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் NPM மயன் அஸ்லாம் PMS சின்ன மரக்கைய.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SP பட்டணம் முகமது அவர்களுடைய மார். நான்காவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா அவர்களுடைய மார். ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஆறாவதாக கப்பலூர், ஏழாவதாக செய்யானம், எட்டாவதாக பேராவூரணி. பின்னாடி வகையில யாரும் மாடு அடைச்சுக்கிறாங்க. சாரதிகள் கவனமா ஓட்டிக்கிறீங்க.
முதமாடு கூடலூர் முனி ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி சிலுவை முத்து, பட்டாங்காடு இளம் சாரதி சிலம்பரசன். இன்னும் கொஞ்சம் போடு போதும். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் NPM iron அசலாம் PMS சின்ன மரக்கையார்.
அது விடு விடு விடு. ஆ, ஓகே.
இந்த ராயல் பிளான்ட் வரைக்கும் போயிட்டு அதை விட்டுருங்க மலமாட்டேன். முதலாவதாக கூடலூர் முனி ஐயா. ஓரங்கட்டி விடுங்க மேம்பாட்டம். அவங்க ஓரங்கட்டில காரை விடுங்க. ஐயா பால வண்டியை ஓரமாக அடிக்கிறீங்க. கமிட்டி ஒரு 2 மணிக்கு பின்னாடியே போங்க, வேற யாரையும் விடக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டேன். ஒரு பைக்கு கமிட்டி வண்டி 2 பைக்கு போங்க, வேற யாரையும் விடாதீங்க. மாட்டுக்காரர் நீங்க பால் வண்டி, நாங்க ஆளு வண்டி பாத்தீங்களா? முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருச்சுனே கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் NPM iron Aslam PML சின்ன மரக்கையர். மூன்றாவதாக SV பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. நான்காவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. ஐந்தாவதாக கப்பலூர் முத்து சேர்வை. ஆறாவதாக பேராவூரணி TN 49 king tiger நினைவாக CV Rudra Abbas. ஏழாவதாக செய்யானம் ESK Arasanagiripattinam KLK Sadiq Basha Alathur Dhanush அவர்களுடைய மாடு. போட்டு கார்லேசா கார்லேசா போங்க.
இது யார் மாடு உள்ளே போனது?
முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருக்கிறேன் கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் NPM iron Aslam PMS சின்ன மரக்கேயர். ஓட்டி வருகின்ற சாரதி கே செங்கமங்கலம் கேசவன் ஸ்ரீ. லாரி கிடக்கு கவனம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SP பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் இளையராஜா. நான்காவதாக தற்பொழுது கப்பலூர் முத்து சேர்வை. ஐந்தாவதாக ஓரியூர். ஆறாவதாக செய்யானம் அரசநகரி பட்டினம். ஏழாவதாக பேராவூரணி. எட்டாவதாக வெள்ளையபுரம்.
4 முதமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போயிருச்சுனே. தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் எஸ்பி பட்டணமா பொய்யாதநல்லூரா? வீடியோ அட்வான்ஸ் வாங்க, மாடு ரெண்டு பேர் ஓட்டுறாங்க. எஸ்பி பட்டணமும் பொய்யாநல்லூர் கவனமாங்க. முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு கூடலூர் முனி ஐயா. தற்பொழுது இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் NPM iron Aslam PMS சின்ன மரக்கையர். மூன்றாவதாக எஸ்பி பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு. நான்காவதாக கப்பலூர் முத்து சேர்வை அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஐந்தாவதாக Arasanagiripattinam KLK Sadiq Basha Sayyanam ESK Alathur Tamil அவர்களுடைய மாடு. ஆறாவதாக பேராவூரணி. ஆகா போயிருங்க, கார் போயிருங்க, கார் போயிருங்க முன்னாடி.
நீ ரைட்டில் போய. இது முத மாடா? எங்கே எங்கே போயிடுச்சு?
மாடு வந்து சேவரிச்சு முன்னாடி போய் மாட்டை மாறி பைய பொறுமையா போகணும். மாடு அலசும்,
முத மாடு போ, முத மாடு போ, முத மாடு போயிரு.
எப்படியாவது பைய மாறிடும். ஏன்னா மாடு பக்கத்துல தான் வருது. அப்படியே போயிரு. கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. வாங்க பைக்கில முன்னாடி வாங்க, கமிட்டி எல்லாரும் முன்னாடி வாங்க, மாட்டுக்கு பக்கத்துல வராதிய, முன்னாடி வந்துருங்க. ஏன்னா மாட்டுக்கு மாடு பார்த்தா தான் வந்து பிடிக்கும். இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் அண்ணன் லாரியை ஓரம் கட்டுங்க.
விடு, சுலா விடு, சுலா விடு,
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு.
விடு விடு,
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் NPM iron Aslam PMS சின்ன மரக்கையர். மூன்றாவதாக SP பட்டணம் முகமது அவர்களுடைய மாடு.
அப்படியே விடு விடு
மூன்றாவதாக SP பட்டணம். நான்காவதாக கப்பலூர்.
விடு விடு.
ஏய், எப்படி தான் இருந்துச்சு?
முதலாவதாக கூடலூர் முனி ஐயா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் NPM Mayan Archana CMR சின்ன மரக்கையன். மூன்றாவதாக மருந்தூர் EMS ஏ முகமது அவர்களுடைய மாடு. நான்காவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha
எப்படி பிறந்துச்சு?
ஆலத்தூர்
அப்படியே அப்படியே கூட ரெண்டு பேரும் மாடு ஓட்டுது.
கூடலூர் முனி ஐயா.
ஆ,
இரண்டாவதாக பொய்யாத நல்லூர் NPM
இப்போ மாடு மொதல் மாடு போயிடுச்சா? மொதல் மாடு போயிடும். அப்போ
இதான் இல்லை விடு.
விடு விடு,
இரண்டாவது பொய்யாத நல்லூர்,
ஓட்டி ஓட்டி.
மூணாவது மருங்கூர், நாலாவது அரசநகரி. போட்டு போட்டு மாட்டுகளை அவுத்து பிடிங்க. டிராபிக்கை கிளியர் பண்ணுங்க. அடுத்த செட்டு மாட்டுகளை ரெடி பண்ண வேண்டாம். ரெண்டாவது சுற்று மாட்டுகளை ரெடி பண்ணுங்க. அவருங்க மாட்டை அவருங்க. யாரும் சத்தம் போட்டுக்கிறாங்க. எதா இருந்தாலும் சொல்லுங்க, எந்த ஒரு இதுவும் பண்ணிக்கிறாங்க.
அவன்.